மீடியா நேயர்களுக்கு வணக்கம். bigg Boss Tamil நிகழ்ச்சிக்கான பெரியதொரு ரசிகர் பட்டாளமே இருக்கின்றது. ஆரம்பம் முதலில் வருகிற bigg Boss Season 8 மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், இந்த சீசனை கமலஹாசன் தொகுத்து வழங்கவில்லை. யார் அந்த புது தொகுப்பாளர் என பலரும் பல்வேறு கோணங்களில் அலச பலரது கணிப்பும் இப்பொழுது சரியாகி இருக்கிறது. Bigg Boss Tamil Season 8 முதல் ப்ரமோ வெளியாக இருக்கிறது. புது லோகோவை விடவும் புதிய தொகுப்பாளர் தான் கவனம் ஈர்க்கிறார். பலரும் நினைத்திருந்த மாதிரியே விஜய் சேதுபதி தான் புதிய தொகுப்பாளர். இவர் ஏற்கனவே ரியாலிட்டி ஷோக்கு பரிச்சயமானவர் என்றாலும் இந்த நிகழ்ச்சியை எப்படி தொகுத்து வழங்குவார் என்கிற எதிர்பார்ப்பு தற்போது ஏற்பட்டுள்ளது. நம்ம ஊரு ஹீரோ என்கிற தலைப்பில் சன் டிவியில் இவர் நடத்திய ரியாலிட்டி ஷோ வெகுவாக பேசப்பட்டது. அந்த நிகழ்ச்சிகள் தான் இவருடைய சென்டிமெண்ட் பக்கம் ஆடியன்ஸ்க்கு அதிக அளவில் தெரிய வந்தது. அடுத்ததாக அதே சேனலில் மாஸ்டர் ஷெஃப் நிகழ்ச்சியை இவர் தொகுத்து வழங்கினார். சாப்பாடு பிரியரான இவர் அந்த நிகழ்ச்சியில் தனக்கு கொடுத்த பங்கினை சரியாகவே செய்திருந்தார். ஆனால் அது எல்லாவற்றை விடவும் வித்தியாசமான நிகழ்ச்சிதான் இந்த bigg boss. அழுகை, கோபம், காதல், துரோகம் என பல விஷயங்களை இந்த வீட்டிற்குள் இருக்கும் நபர்கள் வெளிக்காட்டுவார்கள். அவர்களை கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டிக்கவும், பாராட்ட வேண்டிய இடத்தில் பாராட்டவும் வேண்டும். கமல்ஹாசன் இத்தனை ஆண்டுகள் அதனை நேர்த்தியாகவே கையாண்டார். அவரிடத்தில் இவரை பொருத்தி பார்ப்பதை தவிர்த்துவிட்டு ஃப்ரெஷ்ஷாக இந்த ஷோவினை எதிர்பார்த்தால் நிச்சயம் என்டர்டெயின்மெண்டாக இருக்கும். விஜய் சேதுபதி தான் இனி கமலஹாசன் இடத்தில் எப்படி இருக்க போகிறது bigg Boss Season 8? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறு ஒரு தகவலுடன் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.